ஃபரிதாபாத்தில் உள்ள பல்லப்கரில் புதிய ஆய்வகத்தை அம்ருதா மருத்துவமனை திறந்து வைத்துள்ளது. இது பல்லப்கர் மற்றும் அருகில் உள்ள பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு உயர்தர மருத்துவ சேவைகளுக்கான வசதிகளை மேம்படுத்தியுள்ளது. இந்த வசதியினை ஹரியானா அரசின் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு மூல்சந்த் ஷர்மா துவங்கி வைத்தார்.
बल्लभगढ़ के अंदर अमृता हॉस्पिटल का जो हमारा लैब का एक शुभारंभ हुआ है, मैं बधाई देता हूँ पूरे स्टाफ को और धन्यवाद करता हूँ अम्मा जी का, जो हमारे जैसे शहर के अंदर एक बहुत बढ़िया लैब हमारी सुविधा के लिए, हमारे बच्चों के लिए, आने वाली पीढ़ी के लिए जो अम्मा जी ने हमें दिया है तोहफा, इसके लिए मैं बहुत शुक्रगुजार हूँ, धन्यवाद करता हूँ।
இந்த முயற்சியானது பல்லப்கர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு சிறந்த மருத்துவ சேவைகளை வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. சிறந்த சுகாதார சேவைக்கான பங்களிப்பைத் தொடர்ந்து அம்ருதா மருத்துவமனை தரமான மருத்துவத்திற்கான சமூக சேவைகளை மேம்படுத்தியுள்ளது. செக்டார் பதினெட்டு மற்றும் கிரீன்ஃபீல்ட் காலனியில் புதிய ஆய்வகங்களை வெற்றிகரமாக நிறுவியதன் மூலம் அம்ருதா மருத்துவமனை தனது புதுமைக்கான பயணத்தில் மற்றுமொரு மைல்கல்லை எட்டியுள்ளது.